இன்னைக்கு நம்ம முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்து கூட இப்படி தோத்து போயிட்டோமே, இப்படி புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு India versus South Africa match வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருந்தோம். இதுல ருத்ராஜ் காயக்வாடும் கோலியும் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பியிருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, போன மேட்ச் மாதிரி ஸ்டார்டிங்லேயே சட்டு புட்டுன்னு விக்கெட் எடுத்தா போதும், இந்த மேட்சை ஈஸியா வின் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல டீகாக்கோட விக்கெட்டை அர்ஷ்தீப் சிங் வேமாவே எடுத்தாரு. சரி, அடுத்தடுத்து வேமா விக்கெட் விழுந்துரும்னு நினைக்கும் போது அப்பதாங்க மார்க்ரமும் பவுமாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே நூத்தி இருபது ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சுங்க. இதை வந்து பார்த்தவொடனே எப்படியாவது இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் பவுமாவோட விக்கெட்டை எப்படியோ பிரசித் கிருஷ்ணா வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் மார்க்ரம் நான் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து அசத்துனாருங்க. எப்பா இவரோட விக்கெட் எடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கும் போது ஹர்ஷித் ராணா இருந்துகிட்டு மார்க்ரமை வந்து தூக்கிட்டாரு. சரிப்பா இவரோட விக்கெட் எடுத்தாச்சுல, இனி எப்படியோ சவுத் ஆப்பிரிக்காவை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க பிரீட்ஸ்க்கும் டெவால்ட் பிரேவிஸும் சேர்ந்து வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் குல்தீப் யாதவோட பால்ல ஃபர்ஸ்ட் பிரேவிஸ் வந்து சிக்ஸ் அடிச்சாரு. அதுக்கப்புறம் அடுத்த பால்ல ஜெய்ஸ்வாலுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பிரீட்ஸோட விக்கெட்டையும் பிரசித் கிருஷ்ணா வந்து எடுத்தாரு. அப்புறம் என்னதான் மேக்ரோ ஜான்சன் அவுட் ஆகி ஜோர்சி வந்து ரிட்டையர்ட் ஆனாலும் ஈஸியா சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை நாலு விக்கெட் வித்தியாசத்துல கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை நம்ம இந்தியா ஏன் தெரியுமா தோத்தோம்? நம்ம டாஸை தோத்தனாலதான். ஏன்னா இங்க டியூ அதிகமா இருந்தனால செகண்ட் பேட்டிங் பண்றவங்களுக்கு லட்டு மாதிரி இருந்துச்சுங்க. அதே மாதிரி செகண்ட் பவுலிங் பண்றவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா வந்திருக்கும். அதனாலதான் நம்ம இந்தியா வந்து பவுலிங் பண்ணும்போது அவ்வளோ திணற திணறிட்டாங்க. அதுலயே நம்ம ஒரு தடவை ரெண்டு தடவை டாஸை தோத்தா பரவாயில்ல, இருபது தடவை தோத்துருக்கோம், சும்மா விடுமா? அதனாலதாங்க இந்த மேட்ச்ல நம்ம வின் பண்ண முடியாம போயிடுச்சு. இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா வந்து இன்னைக்கு மேட்ச்ல கொஞ்சம் ஃபீல்டிங்லேயும் சொதப்பிட்டோம். கேட்ச் மிஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஓவர் த்ரோ, இது மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணனாலதான் இன்னைக்கு மேட்சை வந்து ஜெயிக்க முடியாம வந்து போயிடுச்சு. எனிவே இன்னைக்கு மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணனால இந்த ஓடிஐ சீரீஸ் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறி இருக்குங்க. ஏன்னா நம்ம ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்கோம், அவங்க ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. இதனால மூணாவது மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்களோ அவங்க தான் வந்து சீரீஸ் வின் பண்ணுவாங்க. அதனால மூணாவது மேட்சை எப்படியாவது வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு டீமுமே பயங்கர போட்டி போடுவாங்க. இதனால இந்த ஒரு சீரீஸ் இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறி இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இந்த மேட்ச்ல இந்தியா சொதப்பிட்டாங்க. மூணாவது மேட்ச்ல இந்தியா வின் பண்ணி சீரீஸ் வின் பண்ணுவாங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.